வணக்கம் நண்பா நண்பிகளே. இந்த பதிவில் ஒரு மனிதன் இறந்த பிறகு அவரோட கட்டை விரலை எதனால் கட்டுறாங்க, நூல் வச்சு கட்டுவாங்க, நம்ம பார்த்துருப்போம் இல்லைங்களா? ஏன் அது மாதிரி கட்டுறாங்க? மனிதன் உயிர் பிரிந்த நிலையில் கூட அந்த ஆத்மா மறுபடியும் அந்த மனிதனோட உடலில் நுழைய பார்க்குமா அப்படின்றத தெளிவாக இந்த பதிவில் சொல்ல போகிறேங்க. ஒரு சில விஷயங்கள் கேட்கும் பொழுதே ரொம்ப கஷ்டமாக இருக்கும். ஒரு சில விஷயங்களை கண்டிப்பாக நம்ம தெரிஞ்சு வச்சுருக்கணும். நம்மளுடைய ஒரு ஒரு மதத்துலேயும் ஒரு ஒரு மாதிரியான சம்பிரதாயங்கள் இருக்கும். அதை கடைபிடிக்கிறோம் இல்லைங்களா? அதுக்கு எல்லாத்துக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்களுக்கும் ஒரு சில பேர் அது இதுக்கு தான் தெரியாமையே வந்து ஃபாலோ பண்ணுவாங்க, ஒரு சில பேர் தெரிஞ்சுப்பாங்க. ஆனால் நம்ம சுற்றி நடக்கிற எல்லா விஷயம் தெரிஞ்சுக்கிட்டோம் அப்படின்றப்ப நம்மளுக்கு நல்லது தான் இல்லைங்களா? துக்க நிகழ்ச்சி நடைபெற்ற வீட்டில் நம்ம பார்த்துருப்போம், இறந்தவங்களோட காலோட கட்டை விரலை கட்டுறதை ஒரு வழக்கமாக வச்சுருப்பாங்க இல்லைங்களா? ஆனால் ஏன் கட்டை விரலை கட்டுறாங்க அப்படின்றத தெரிஞ்சுக்கோங்க. மரணம் நிகழ்ந்த பிறகு அந்த மனிதன் இறந்த பிறகு கூட பிராணசக்தி உடலை விட்டு முழுவதுமாக அகன்று போகாது. அந்த உயிர் என்ன பண்ணுமா, அந்த உடலை சுற்றி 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 வந்துக்கிட்டே இருக்குமா. ஒரு ஈர்ப்பு அந்த உயிருக்கு இருந்துக்கிட்டே இருக்குமா. ஏன்னா ரொம்ப வருஷமாக வந்து அந்த உடம்புல இருந்த உயிர் திடீர்னு அந்த உடம்பை விட்டு போகும்போது அந்த உடம்புக்கு, அந்த உயிருக்கு, அந்த ஆத்மாவுக்கு நம்மளுடைய உடம்பை விட்டு போயிடுறோமே, நம்ம எதனால் இந்த உடம்பை விட்டு தனியாக வந்தோம் அப்படின்ற ஒரு ஏக்கத்தால் அந்த உடலை சுற்றி சுற்றி வருமா. அதனால் உடனே போகவே போகாது, சரிங்களா? ரெண்டாவது, எப்படியாச்சும் இந்த உடம்புக்கு நம்ம நுழைய முடியுமா அப்படின்ற வேறு வேறு வழிகளை வந்து எதிர்பார்த்து கொண்டிருக்குமா. அது தன்னை சுற்றி வீட்டுக்கு நான் இறந்த பிறகு வருவாங்க இல்லைங்க, அவங்கள நின்று பார்த்துக்கிட்டுலாம் இருக்குமா அப்படின்றதையும் சொல்லுவாங்க. எனவே தான் அந்த ஆத்மா உள்ளே நுழையக்கூடாது, உள்ளே நுழைய பார்க்குதுன்னுலாம் சொல்லுவாங்க இல்லையா? அதனால் இறந்து போனவரோட உடலை வடக்கு தெற்காக வைப்பாங்க. உடலை வடக்கு தெற்காக வைக்கப்பட்டு உடல் பிரியும் போது அந்த பிரிஞ்ச உடலில் சில மாற்றங்கள் நடக்குமா. அந்த உடலை சுற்றி கொண்டிருக்கிற அந்த பிராணசக்தி உடலை விட்டு முழுவதும் அகன்று போயிடுமா. எப்படியும் ஒன்றுத்துக்கு ஒன்றுத்துக்கு ஆப்போசிட் வைக்கிறப்போ, இப்போ நம்ம வந்து நார்மலாக நின்றுட்டு இருக்கோம், நம்மளால் வந்து எல்லா விஷயத்தையும் செய்ய முடியும். தலைகீழ நின்னா நம்மளால் எந்த விஷயத்தையும் செய்ய முடியாது இல்லைங்களா? அதே மாதிரி தான் நம்மளுடைய அந்த உடலை வந்து வடக்கு தெற்காக மாற்றி வைக்கிறப்போ அந்த ஆத்மா நம்மளுடைய உடல் வந்து நம்மளை விட்டு போயிடுச்சு அப்படின்றத தெளிவாக புரிஞ்சுக்கிட்டு அது வந்து அடுத்த நிலையை கடந்து போகுமா. அதனால தான் நம்மளுடைய உடம்பை வடக்கு தெற்காக வைக்கிறாங்க, சரிங்களா? மற்ற சூழ்நிலையில் உயிரானது தொடர்ந்து உடலுக்குள்ள நுழைய முயற்சிக்கும். இந்த போராட்டம் அந்த இடத்துல ஒரு விதமான சக்தியை ஏற்படுத்தும். அதனால தான் இறந்து போன மனிதருக்கு நல்லது கிடையாது, அது வாழ்கிறவங்களுக்கும் நல்லது கிடையாது. அதனால தான் ரொம்ப முக்கியமான விஷயமா நம்ம இறந்தவங்க வீட்டில் எப்பவுமே வடக்கு பக்க தலையும் தெற்கு பக்கம் காலும் நீட்டுற மாதிரி வைப்பாங்க, சரிங்களா? இது நம்ம நிறைய இடத்துல பார்த்துருப்போம். இந்த காரணத்துக்காக தான் வச்சுருப்பாங்க. ரெண்டாவது, அந்த மரணிச்சிட்டாங்க அப்படின்றப்போ அவங்களுடைய கால்கள் என்ன பண்ணும், அகலமாக திறந்துக்கும். அந்த நிலையில் பின்புறத்து அந்த துவாரம் இருக்கு இல்லைங்களா, பின்புறத்தில் அந்த அது வந்து திறந்திருக்கும். எனவே பிரிந்து போன அந்த பிராண சக்தியானது அந்த மூலாதார வழியை உள்ள நுழைய முயலுமா.
எப்படியாச்சும் ஏதாவது ஒரு வகையில் வந்து நம்ம உள்ளே போயிடணும். இப்போ ஒரு கோவிலுக்குள்ளே நம்ம போயிட்டோம், அந்த கோவில் வந்து சாமியை பார்த்தே ஆகணுன்றப்ப நம்ம என்ன பண்ணுவோம், ஏதாவது ஒரு வழியில் நம்மளை உள்ள விட்டால் நல்லா இருக்குமேனு சொல்லிட்டு ஒரு சின்ன சந்து கிடைக்குதான்னு கூட யோசிச்சுட்டே இருப்போம். அதுக்காக நம்ம முயற்சி செஞ்சு கொண்டே இருப்போம். அதே மாதிரி தான் அவ்வளோ நாள் வாழ்ந்து சந்தோஷமாக இருந்து எல்லாருக்கிட்டையும் பேசி பழகின அந்த உடம்பு கொஞ்ச நேரம் எப்படியாச்சும் அந்த உடம்புல போய் பூந்துட மாட்டோமான்றதுக்காக ஏதாவது ஒரு வகையில் முயற்சி செஞ்சுக்கிட்டே இருக்குமா. அந்த உடலுக்குள்ள அந்த அந்த சூழலும் அந்த சூழலுக்கும் நல்லது கிடையாது. அந்த உடலுக்கும் அப்போ அந்த நடக்கிற சுற்றி இடத்துக்கும் அது நல்லது கிடையாது. அதனால தான் கால் கட்டை விரலை கட்டுறதால அந்த மூலாதாரம் மூடப்படுது. ரொம்ப அது இந்த கட்டை விரலை அந்த ஒன்று சேர்க்கும்போது பின்துவாரமும் இருக்கு இல்லையா, அது இயல்பாகவே முடிக்குமா. இதையே தான் இறந்தவர்களுக்கும் செய்கிறாங்க. உடலை வந்து இது மாதிரி பண்ணுறப்போ அந்த உயிர் வந்து உள்ளே வந்து வராது, அந்த பிராணசக்தி வந்து மறுபடியும் உள்ளே வராது. அவங்க முயற்சி செஞ்சால் கூட அது அவங்களால பலிக்க முடியாது. அந்த மூலாதாரம் திறந்திருக்குது அப்படின்றப்போ அந்த உடலை உள்ள நுழைய வேறு சில சக்திகளும் முயலக்கூடும். அதாவது எதிர்மறையான காந்த சக்திகள்லாம் நம்மளை சுற்றி இருக்கும். மாந்திரீக பயிற்சி பண்ணவங்க அப்படிலாம் இருப்பாங்க இல்லையா, நம்ம நிறைய ஒரு சில படங்கள்லாம் பார்த்துருப்போம். அந்த மாதிரி ஆளுங்க என்ன பண்ணுவாங்க அப்படின்றப்போ இந்த மாதிரி உடலில் அந்த துவாரம் கட்டை விரலாக கட்டல அப்படின்றப்போ அதில் திறந்த நிலையில் இருக்கும் பொழுது அவங்க அந்த உடலை வந்து நுழைஞ்சி அந்த ஆத்மாவில் வேறு ஆத்மா நுழைஞ்சி இருக்கிறதுக்கு முயற்சி செய்வாங்க மாந்திரிக பயிற்சி மேற்கொண்டவங்க. அதனால தான் கால் கட்டை விரல் அந்த மாதிரி கட்டுறாங்க. அப்படி அந்த உடலில் வேறு விதத்தில் பயன்படுத்தப்பட்டால் பிரிந்து சென்ற அந்த ஆன்மாவால் பல விதங்களில் துன்புறுத்துவதாக இருக்கும். அதாவது அவங்க ரொம்ப நல்லவங்களாக இருந்திருப்பாங்க, அவங்க எந்த ஒரு தவறும் பண்ணியிருக்க மாட்டாங்க. அவங்க உடம்புல மாந்திரிக சக்தி மூலயமா ஒரு ஆன்மா போயிடுச்சு அப்படின்றப்போ அந்த வீட்டில் இருக்கவங்களுக்கு ரொம்ப துன்பம் ஏற்படும். இறந்த பிறகும் அவங்க வீட்டில் அவங்களால நிறைய பிரச்சனைகள் ஏற்படும். அந்த ஆன்மா அதை பார்த்து ரொம்ப ஏக்கம் கொள்ளும். அதனால நம்ம வீட்டில் செய்கிற நம்ம முன்னோர்கள் சொல்லி வச்சுட்டு போன ஒவ்வொரு விஷயங்களுக்கும் ஒவ்வொரு விதமான காரணங்கள் இருக்குது. இப்போ இந்த பதிவை பார்க்க வந்தவங்க யாராக இருந்தாலுமே இந்த தகவலை தெரிஞ்சுக்கணும்னு ஒன்று வந்திருப்பீங்க. இல்லைன்னா யாராவது முக்கியமான ஒரு ஆள் வந்து உங்கள் வீட்டில் வந்து தவறி இருப்பாங்க இல்லைங்களா. நான் வந்து என்னுடைய வீட்டில் முக்கியமான ஆள்கள் தவறும் பொழுது இது மாதிரி நிறைய பதிவுகளை தேடி தேடி படிக்க ஆரம்பித்தேன், நிறைய விஷயங்கள் தெரிஞ்சுக்க ஆரம்பித்தேன். அதனால எனக்கு ஒரு புரிதல்லாம் வர ஆரம்பிச்சது. நல்லது தான், எந்த ஒரு தவறும் கிடையாது. நம்ம வாழும் பொழுதே நம்ம நல்ல வாழ்க்கை வாழணும் அப்படின்றப்போ கருட புராணம் நம்மளுக்கு ஒரு சில விஷயங்களை சொல்லிட்டு போயிருக்கு. அதை நீங்கள் முறையாக கடைபிடிச்சிங்க அப்படின்றப்போ நம்ம ஒரு சாவுற நம்மளுடைய இறப்பும் ஒரு நல்ல இறப்பாக அமையும். நம்மளுடைய இறப்புக்கு பிறகு வாழ்க்கிற வாழ்க்கையும் ஒரு நல்ல வாழ்க்கையாக இருக்கும். நான் இந்த பூலோகத்தில் இருந்து வாழ்ந்த வாழ்க்கை நல்ல வாழ்க்கை இல்லாதப்போ நான் போன பிறகு வாழ்ந்தால் என்ன அப்படின்லாம் யோசிக்காதீங்க. இப்போ இந்த உலகத்தில் உடலால் வாழறோம். இன்னும் அடுத்துக்கு அடுத்து ஒரு உடல் இங்கேருந்து போன உடனே அந்த வேற உடல் பிரிஞ்சு வேற வாழ்க்கை வாழும், வேற மாதிரியான சூழ்நிலைகள் நம்மளுக்கு நடைபெறும். அதனால அது தெரிஞ்சுக்கிட்டு இது கருட புராணம் சொல்ல விஷயங்களை எல்லாம் தெளிவாக உங்களுக்கு நான் சொல்லியிருப்பேன்னு நினைக்கிறேன். வேறு ஏதாச்சும் தகவல் வேணும்னா கீழே கமெண்ட்டில் கேளுங்க. நன்றி சகோதர சகோதரிகளே.